என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று வியாழக்கிழமை. திருமணம் தடை இருக்கு, தொழிலில் தடை இருக்கு, காரிய தடை இருக்கு, போகிற இடத்துல எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடக்க மாட்டேங்குதுங்க. இதால் மன அழுத்தமும் மன வேதனையுமா தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் ஊருக்கு அருகாமையில் இல்லை உங்கள் ஊர்லேயோ ஆஞ்சநேயர் கோவிலோ இல்லை கோவில் ஆஞ்சநேயர் சன்னதி இருந்தாலோ போதுமான விஷயம். வெற்றிலை மாலை ஒரு எண்ணிக்கை வர்ற மாதிரி பதினொன்று இல்லை இருபத்தொன்று இல்லை உங்கள் வயசு என்ன நடக்குதோ அதுக்கு ஏற்றவாறு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வெத்தலை சேர்த்து ஒரு மாலை கோர்த்து ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை சாத்து. இது இந்த வியாழக்கிழமை மட்டும் இல்லை, வர்ற வியாழக்கிழமையெல்லாம் அந்த வெற்றிலை மாலை சாத்து. உங்கள் காரியம் வெற்றியாகும். நீங்கள் எதை நினைச்சு பயணம் செல்கிறீர்களோ அந்த பயணம் நூறு சதவீதம் வெற்றி பெறுங்க.